லோ பட்ஜெட்டில் வீடு கேட்ட நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த வீடோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா தான். இந்த பட்ஜெட்டுக்கு இப்போ எங்கேயுமே வீடு இல்லை. நிறையா பேர் கேட்டிருக்காங்க, நம்ம 10 லட்சம் 5 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வீடு வேணும்னு சொல்லிட்டு. நம்மளும் திருப்பூருக்குள்ள சரௌண்டிங்கில் எல்லாமே நிறைய இடத்துல பார்த்தாச்சு. பட் எந்த இடத்துலையுமே மேக்ஸிமம் இல்லை. அதுவும் இருந்தாலும் கொஞ்சம் நீட்டாக இருக்காத மாதிரி இருக்கும். பட் இந்த வீடு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1.30 சென்ட் அளவுல இடம். KANGEYAM ROAD Housing யூனிட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. ஒரு வாட்டர் லைனு, ஒரு EB line, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. வடக்க பார்த்த மாதிரியான இடத்துல கிழக்கு பார்த்த மாதிரியா வீடு கட்டியிருக்கிறாங்க. நம்ம கையில் ஒரு 5 லட்சம் தான் இருக்குது. பேலன்ஸ் அமௌண்ட் லோன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குற கஸ்டமராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த லோனை நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 2163.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம்.